தமிழ்நாட்டின் மைய பகுதியான திருச்சிராப்பள்ளியிலிருந்து பெங்களூர் வரை வந்தே பாரத் ரயில் இயக்க தெற்கு ரயில்வே திட்டமிட்டிருக்கிறது. 25 வருடங்களுக்கு பிறகு சென்னையின் ஒரு ரயில் நிலையத்தில் எக்ஸ்பிரஸ் ரயில் நின்று செல்ல உள்ளது. கர்நாடக மாநிலத்திலிருந்து ராமேஸ்வரத்திற்கு செல்லும் சிறப்பு ரயில் சேவை நீட்டிப்பு மற்றும் இந்தியாவின் நீண்ட தூரம் பயணிக்கும் கன்னியாகுமரி திப்ருகர் ரயிலானது இனி வாரத்தில் 5 நாட்களுக்கு இயங்க உள்ளது. இது போன்ற பல்வேறு தகவல்களை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டின் மைய பகுதியான திருச்சிராப்பள்ளியிலிருந்து பெங்களூர் வரை வந்தே பாரத் ரயில் இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே திட்டமிட்டிருக்கிறது. திருச்சி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளில் ஒன்றுதான் திருச்சியிலிருந்து பெங்களூருக்கு நேரடி ரயில் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை. இது நாள் வரை ஒரே ஒரு ரயில் மைசூர் மயிலாடுதுறை இடையே இயங்கி வருகிறது. அந்த ரயிலும் தற்போது கடலூர் துறைமுகம் வரை நீட்டிக்கப்பட இருக்கிறது. தற்போது திருச்சிராப்பள்ளியிலிருந்து பெங்களூருக்கு நேரடி ரயில்கள் என்பது தற்போது இல்லை. அது பல்வேறு பகுதிகளுக்கு நீட்டிக்கப்பட்டு தற்போது கடலூர் வரை செல்ல இருக்கிறது. இந்த குறையை தீர்ப்பதற்கு கடந்த 2020 தனி ரயிலானது பரிந்துரை செய்யப்பட்டது. ஆனால் அந்த ரயில் இயக்கப்படவில்லை. தற்போது நேற்றைய தினம் திருச்சிராப்பள்ளி கோட்டத்திலிருந்து இது தொடர்பான ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து KSR Bengaluru வரை வந்தே பாரத் ரயில் இயக்குவதற்கு திருச்சி கோட்ட மேலாளர் அவர்கள் பரிந்துரை செய்திருப்பதாகவும், அந்த வந்தே பாரத் ரயிலானது பகல் நேரத்தில் இயக்கப்பட்டு இரவு நேரத்தில் பராமரிப்பு செய்யும் வகையில் திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய டெமு ரயில்களை பராமரிக்கும் பிட்லைன்ல பார்த்தீங்கன்னா லைட்டிங், வாட்டரிங், எலக்ட்ரிஃபிகேஷன் இது போன்ற ஒரு வந்தே பாரத் ரயிலை பராமரிப்பதற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் ஏற்பாடு செய்வது தொடர்பான திருச்சி கோட்டத்தின் சார்பாக ஒரு அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, கூடிய விரைவில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து பெங்களூருக்கு ஒரு வந்தே பாரத் ரயில் இயங்க இருக்கிறது. அதுவும் நமது தெற்கு ரயில்வே திருச்சிராப்பள்ளி கோட்டத்தின் மூலமாக இயக்கப்பட இருக்கிறது அப்படிங்கிறதா ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அப்படின்னு சொல்லலாம். ஸோ விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம் திருச்சிராப்பள்ளியிலிருந்து பெங்களூருக்கும் பெங்களூர்லேருந்து திருச்சிராப்பள்ளிக்கும் இடையான இந்த ஒரு வந்தே பாரத் ரயில் சேவையை. இதே போலவே சென்னை கடற்கரை ரயில் நிலையத்தை பற்றி நாம் அனைவருக்கும் தெரியும். இந்த ரயில் நிலையத்தில் எந்த ஒரு விரைவு ரயில்களுமே கமர்ஷியலாக நின்று போகாது. ஏதாவது கிராசிங்ஸ்க்காக நிற்குமே தவிர மற்றபடி எந்த எக்ஸ்பிரஸ்க்குமே கமர்ஷியலான ஸ்டாப்பேஜுமே கிடையாது. ஸோ சம் இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்குமே பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து புதுச்சேரிக்கு போகிற எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா இந்த சென்னை பீச்லேருந்து இயக்கப்பட்டு வந்தது. பட் அது இங்கிருந்து ஆரிஜினேட் ஆகிற ட்ரெயின் எந்த விதமான கிராசிங் ட்ரெயின்ஸுமே நிற்காம போயிட்டு தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ அகைன் சென்னை பீச்சில் வந்து ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் நிற்க போது. காச்சேகுடாவிலிருந்து செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரிக்கு செல்லும் இந்த தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலானது சென்னை கடற்கரை ரயில் நிலையத்தில் நின்று செல்வதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. ஒரு நிமிட நிறுத்தமானது தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக இந்த பகுதிக்கு செல்லும் பயணிகளுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சுமார் 25 வருடங்களுக்கு பிறகு தற்போது இந்த காச்சிகுடா செங்கல்பட்டு புதுச்சேரி ரயிலானது இந்த ரயில் நிலையத்தை நின்று செல்ல உள்ளது. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் 3 நாட்களுக்கு புதுச்சேரிக்கு செல்லும், 4 நாட்களுக்கு செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும். இந்த ஹைதராபாத்ல இருக்க காச்சிகுடாலிருந்து போற இந்த எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா இந்த சென்னை பீச் ரயில் நிலையத்தில் நின்று செல்ல உள்ளது.
இதே போலவே ஹூப்ளி ராமேஸ்வரம் இடையே இயக்கப்பட்டு வரும் 07355 07356 என்று அழைக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் சேவையானது ஜூன் இறுதி வரை நீட்டிக்கப்படுவதாக தென்மேற்கு ரயில்வேயானது அறிவித்திருக்கிறது. இந்த ரயில் சேவை இரு மார்க்கத்திலும் ராமநாதபுரம் வரை மட்டுமே இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயில் சேவை தற்போது மார்ச் இறுதியுடன் நிறைவு பெறும் நிலையில் அடுத்த 3 மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டு ஜூன் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான முன்பதிவுகள் IRCTC இணையதளங்களில் தற்போது நடைபெற்று வருகிறது. இதே போலவே இந்தியாவின் நீண்ட தூரம் பயணிக்கும் ரயிலின் ஒன்றான விவேக் எக்ஸ்பிரஸ் 22504 22503 என்று அழைக்கப்படும் இந்த ரயில் தான் இந்தியாவின் நீண்ட தூரம் பயணிக்கும் ரயில்களில் முதல் ரயில். இந்த ரயிலானது தற்போது வாரத்தில் 4 நாட்களுக்கு இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயில் சேவையை இனி வாரத்தில் 5 நாட்களுக்கு இயங்கும் வகையில் மாற்றி அமைக்க இருக்கிறாங்க. அதன்படி வருகின்ற மார்ச் 22ஆம் தேதியிலிருந்து திப்ருகாரிலிருந்து செவ்வாய், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 5 நாட்களுக்கு இந்த ரயில் கன்னியாகுமரி நோக்கி புறப்பட்டு வர இருக்கிறது. மறுமார்க்கத்தில் கன்னியாகுமரியிலிருந்து திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் மற்றும் சனி ஆகிய நாட்களில் இந்த ரயில் கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டு திப்ருகாரை நோக்கி போக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த ரயிலோட ஃப்ரீக்குவன்சியை வாரத்தில் 5 நாட்களுக்கு அதிகரிப்பதாக தற்போது அதற்கான அறிவிப்புகளை நார்த் ஈஸ்ட் ஃப்ரண்டியர் ரயில்வேயானது வெளியிட்டிருக்கிறது. இதற்கான முன்பதிவுகளும் IRCTC இணையதளத்தில் துவங்கும். தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.